Traffic control to all patrol vehicle and officers. Ambattur O T bus ஸ்டாண்ட்லேருந்து ஒரு suspect vehicle without helmet and rash டிரைவிங்கில் வராங்க. Vehicle number T N fourteen A M double one six seven, black colour Himalayan. Rider blue colour shirt போட்டிருக்காங்க. ஆல் செக் பாயிண்ட்ல இருக்க பேட்ரோல் வெஹிக்கிள்ஸ் அலர்ட்டாக இருங்க. வெஹிக்கிள் எங்கே பார்த்தாலும் உடனே ஸ்டாப் பண்ணிடுங்க. வெஹிக்கிள் ஸ்டாப் பண்ணிட்டு கண்ட்ரோலுக்கு தகவல் சொல்லிடுங்க. சேஃப்டி இன்ஷூர் பண்ணிக்கோங்க. Good evening sir. Over.
Ambattur traffic inspector Vijayakumar receive பண்ணிட்டேன். வெஹிக்கிள் பார்த்தோன்னு நிறுத்திடுறேன். ஓவர். பேரிகேட் போடியா. Defective number plate, over speed, இதில் ஹெல்மெட் வேறு இல்லை. லைசன்ஸ் எடுங்க.
எங்கள் அப்பா யார் தெரியுமா? இருங்க ஃபோன் பண்ணுறேன்.
சார், செலான் போட்டுடலாமா?
செல்லான்லாம் வேண்டாம், செல்லத்துக்கு நம்ம ஸ்டைலே புரிய வைப்போம். வண்டியில் ஏற்றுங்க கார்த்திக். ஐயப்பா, என்ன தம்பி உங்கள் வண்டி மேக்ஸிமம் ஸ்பீடு ஒரு எண்பது தொண்ணூறு போமா?
டாப் ஸ்பீட் ஒன் எயிட்டி, நான் டூ டுவெண்ட்டி வரைக்கும் போவேன்.
ஆ, இவ்வளோ நாள் பறந்து அடிச்சுக்கிட்டு எதையுமே பார்க்காம போயிருப்பீங்க. இன்றைக்கி எங்கள் கூட மெதுவாக வந்து இந்த உலகத்தை பாருங்கள். இருபதுலேயே பாப்பா. இது பாருங்க, அப்பா அம்மா குழந்தை, குடும்பங்கிறது ஒரு அழகான குருவி கூடு தம்பி. நீங்கள் தண்ணி அடிச்சுட்டு ஃபாஸ்ட்டாக போகிறது தான் த்ரில்லு, ஹீரோயிசம்னு நினச்சிக்கிட்டு போய் ஆக்சிடெண்ட் பண்ணி அந்த கூட்டை கலைச்சிடாதீங்கய்யா. இந்த சாலையை ஸ்கூல் குழந்தைங்க, வயசானவங்க மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர் பயன்படுத்துகிறாங்க. அவங்க உங்களுக்குன்னு ஆயிரத்தெட்டு கனவுகள் இருக்கும், கற்பனைகள் இருக்கும், கடமைகள் இருக்கும்.
என்ன வேகமாக போனால் போலீஸ் பிடிப்பாங்க, ஃபைன் போடுவாங்க, என்ன மேக்ஸிமம் ஜெயிலில் போடுவாங்க அப்படிங்கிற அலட்சியம் இருக்கக்கூடாது தம்பி. நம்மளால் மற்றவங்களுக்கு எந்த தொந்தரவும் இருந்துடக்கூடாது அப்படிங்கிற பொறுப்புணர்ச்சி இருக்கணும். ஆ? இப்போ நாம் எங்கே போகிறோம் தெரியுமா?
ஜெயிலுக்கா சார்?
ம், வாங்க சொல்கிறேன்.
ஐயா.
சாமி சரணம். ம், சாப்பிடுங்க. ஆ, உனக்கு?
அதான் சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆ, இனிமேலாவது ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க தம்பி. இப்போ வந்து ஓவர் ஸ்பீடு, வித்தவுட் ஹெல்மெட்டு, இது எல்லாத்துக்கும் ஃபைனை வாங்கிக்கப்பா.
ஆ சரிங்க.
அப்படியே இந்த ஹெல்மெட்டு காசு வாங்கிக்கோ. All the பெஸ்ட், நல்லா படிங்க.
சரிங்க சார்.
ம்,
ஐயா, இன்னொரு வித்தவுட் ஹெல்மெட்டு ஓவர் ஸ்பீடுங்கய்யா.
இன்னும் எத்தனை டீயாக குடிக்கிறது? வண்டியில் ஏற்று. அட்வைஸ் பண்ணியே அரை கிலோமீட்டருக்கு மண்டையில் முடியில்லாமல் போச்சு.
வாழ்வின் சுவை வேகத்தில் இல்லை, அமைதியில்தான் அழகான வாழ்க்கை. நீங்கள் பாதுகாப்பாக வாழுங்கள், பிறரையும் பாதுகாப்பாக வாழ விடுங்கள். நன்றி.